என்னம்மா, என்ன செய்ய போகிறீங்க?
சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பா? என்ன இது? என்ன வீடு?
கறி குழம்பு.
அதான் வீடா உங்கள் வீடா?
ம், இந்த வீடு.
ஆ, எப்படியும் மழை வந்தால் ஒழுகுமே. என்ன உள்ள தார்ப்பையெல்லாம் போட்டு இவ்வளோ மோசமாக இருக்குது?
உள்ள ஓயலுவாது வெளியே வரைக்கும் தான்.
ஆ, உங்கள் வீட்டுக்காரா அவர்?
ம்.
என்ன பண்ணி தான் செய்ய போகிறீங்களா?
இந்த பாரு, இப்போ செய்ய போகிறதோ
ஆ ஆ ஆ சிக்கன் குழம்பா?
ம்.
சிக்கன் குழம்பு.
பார்க்கலாம் எப்படி செய்கிறீங்கன்னு.
ம்.
ஆ வாங்க வாங்க பார்க்கலாம்.
ஆ ஆ வீடெல்லாம் என்னம்மா இவ்வளோ மோசமாக இருக்கேம்மா வீடெல்லாம்? கவர்மெண்ட் கட்டி கொடுத்த வீடு உங்களுக்கு
மோசமாக தான் இருக்குது. யாரும் கவர்மெண்ட் கூட கட்டி கொடுக்க மாட்றாங்க.
கட்டி கொடுக்க மாட்றாங்களா?
கட்டி கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ
கட்டி கொடுத்தாலும் இருளாருக்கு எல்லாம் கட்டி கொடுத்துருவாங்க.
ம்,
நம்மளுக்கு பார்த்தாக்கா பணக்கார தெரியுதா?
அப்படியா?
ம்.
சரிப்பா. இப்போ வந்து கோழி கறி செய்ய போகிறீங்களா?
கோழி கறி தான்.
ஆ, கோழி காலெல்லாம் இருக்குது.
நான் 20 ரூபாய் என்ன வாங்க சொன்னேன்.
ஆ ஆ ஆ
கோழி கால் கூட வாங்கி வந்துதான். கோழி கால் கறி ரெண்டும் சேர்ந்து வாங்குறேன்.
ம் ம் ரொம்ப கம்மியான செலவில் ஏதாச்சும் இது கிடைக்குமோ அதை வாங்கி செஞ்சுக்கிங்க.
அப்போ தான் குழம்பு நல்லா இருக்கும்.
ஆ,
என்ன பண்ணுறது, நமக்கு கொஞ்சம் கறி இருந்தால் 2 பேர் தான், யாரும் இல்லை நம்மக்கிட்ட.
ஆ ம் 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 ம்
எங்கள் பையன் ஒருத்தன் தான். அது 2 பேர் தான் நம்ம கொஞ்சம் கறி வாங்கி ஆக்கி சாப்பிட்றது.
செஞ்சுக்கிறது. சரிப்பா சரி.
சரி, எத்தனை தேல்ச்சுண்ணா?
ஆ சரிப்பா. என்ன வியாபாரத்துக்கு போகலையா?
ம், வியாபாரம் போன திருநெல்லிக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு மழை ரொம்ப வந்துச்சா,
வியாபாரத்துக்கு போகலையா? ம் ம்
வியாபாரமே இல்லை.
வியாபாரமே இல்லை,
ராத்திரி மழை வந்துடுச்சு.
ம் ம்
மழை வந்துச்சு.
மழை வந்து கெடுக்குது எல்லாத்தையும்.
ம்,
ஆ.
ஆ. வீட்டுக்காரம்மா வராங்களா? நீங்களும் போகிறீங்களாம்மா கூட?
ஆ, கூட நானும் தான் போகிறேன்.
ஆ. என்ன சமையல் அவர் தான் செய்வாரா? அவர் தான் முன்னே நிற்கிறாரு.
ஏன் அவர் தான் செய்வார்.
ஆ, அவர் தான் செய்வாரா?
எனக்கு குழம்பு பண்ண தெரியாது. நான் செஞ்சாலும் நல்லா இல்லைன்னு சொல்லிடுவார்.
அப்படியா?
அதனால அவருக்கு தான் உக்காந்து வச்சு குழம்பு செஞ்சுருவேன்.
அந்த வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா இல்லைன்னு சொன்னால் நம்ம பக்கம் தள்ளி தள்ளி விட்ருவாங்க.
நான் ஒரு வாட்டி செஞ்சிருது இல்லை, எப்போதும் செய்ய மாட்டேன்.
ம்
அந்த வந்து எங்கள் ஒய்ஃபு.
நம்ம செஞ்சாலும் நல்லா இல்லைன்னு தான் சொல்கிறார்.
ம் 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 நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்களா?
அதனால அவரே உக்காந்து செய்யட்டும்.
நீயே செஞ்சு சாப்பிட்டுக்கோ.
ஆ,
ஆனால் கடு
ம், கடுகு ஓகே. சரி. என்னப்பா நீங்கள் என்ன மசாலாலாம் எதுவும் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டீங்களா?
அதிகம் வேண்டாம் நம்மளுக்கு.
கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம்.
மசாலா மசாலா என்ன காட்டுறது.
ம். உன் பேர் என்னப்பா?
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ். உன் பேருமா?
ரேக்கா.
இந்தோ இஞ்சி பேஸ்ட்டு, இஞ்சி பேஸ்ட்டு, அப்புறமா கோழி மசாலா தூள், இந்தோ இது ஒன்று, இது மூணே போதும்
ரேகாவா? ஆ ஆ ஆ ம் ம்
ஏபிடி.
நம்மளுக்கு.
மூணே போதும். இந்த இஞ்சி பூண்டு அதெல்லாம் நசுக்கி போட மாட்டீங்களா?
அதெல்லாம் வேண்டாம் நம்மளுக்கு.
அதெல்லாம் வேண்டாம்ல? ஆ.
அதெல்லாம் வாசனை நல்லா இருக்குது.
நல்லா இருக்காது.
ஆ.
நீங்கள் பார்க்குறதுக்கு தீபா மாதிரி இருக்கீங்களே, தீபா தெரியுமா?
தீபா.
எனக்கு தீபா சார்.
தீபா கண்டிகை தீபா பார்த்து யூடியூப்பில் பார்த்துருக்கீங்களா?
ஆ, நான் நிறையா வாட்டி உங்கள் யூடியூப்பில் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? அதான் உங்கள் ஒய்ஃப் தீபா மாதிரி இருக்குது முகம் பார்க்குறது.
அதான் ஒரு நாள் வந்தேன் நீ, நான் பார்த்தேன் யாருப்பா யாருப்பா யாருப்பான்னு பார்த்தேன் பாரு.
ம் ம் ம்
அப்புறம் நீ பேசும்போது நான் கண்டுபிடிச்சேன், ஆ அந்த ஆள் தான். சரி, குரல் கண்டுபிடிச்சேன்.
குரலை கண்டுபிடிச்சிட்டியா? ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அடுப்பு வேறு ஏறிய மாட்டுது.
ஆ என்னப்பா ரொம்ப உங்கள் வீட்டு பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்காப்பா எனக்கு. ஒரு வீடு எல்லாமே வரும் போல இது.
எவ்வளோ பாம்பு வருது. இதோ இந்த இது விலை கூட போட்டிருக்கேன், பாம்பெல்லாம் வருது.
பாம்புக்கு தான், பாம்புக்கு தான் அந்த வலையா?
ம்,
ஆ தென்னை ஓலை மேலே போட்டு எப்படி மழை வந்து தண்ணி உள்ளே வந்துடுமே.
இது தென்னை மரம் மேலே போட்டியா, சின்ன வீடு ஆயிடுச்சா, இந்த வயல் அப்படியே அடிக்குது, வயல் அப்படியே இந்த அடிக்குதுல்ல, அதுக்கு அது போட்டிருக்கேன் நான்.
ஆ ஆ ம் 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 ம்
இந்த இதுக்கு இந்த வலை போட்டிருக்கேன் பாம்புக்கு.
பாம்புக்கு.
பாம்புக்கு எதனா காசு கடிக்கிட்டோம் கட்டலான்னு பார்க்குற, காசே கிடைக்க மாட்டுது.
ம் ம் இது வந்து நீங்கள் இப்போ கவர்மெண்ட்டில் narikuravar கட்டுறாங்க வீடு, உங்களுக்கு கட்டலையா?
கடன் பிரச்சனை தான் நிறைய இருக்குது. கட்டலையே.
நம்மளுக்கு எங்கே கவர்மெண்ட் வீடு கட்டிருக்காங்க, எவ்வளோ ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார்
ம் ம்
நம்மளுக்கு தரேன்னு சொல்கிறாங்க, வேற ஒருத்தருக்கு கட்டி கொடுக்குறாங்க.
கார்டு இருக்குது, எல்லா பொருளும் இருக்குது.
அப்படியா? ஆ
எங்களுக்கு எங்கே காட்டுறோம்?
ம் நீங்கள் கேட்டீங்களா யார்கிட்டயாவது?
எங்கே திருக்கோன்றம் தாலுகா ஆஃபீஸ் டெய்லி போயிட்டு வரோம்.
என்ன சொல்கிறாங்க?
இந்த இடத்துமே தரமாட்டோம் சொல்கிறோம்.
ம் ம் ம்
அதுதான் இப்போ எங்கள் தலைவர் போய் பேசிட்டு பேசிட்டு வர்றாரு.
ம் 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 இப்போ இது ஒரு சும்மா ஒரு உப்புக்கு ஒரு வீடு மாதிரி இல்லை, வீடு மாதிரி. ஆ ஆ
ஆ போட்டுடலாம் வாங்க.
எல்லாம் நம்ம இது நம்ம வீட்டு வரி எல்லாம் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ போடலாம்ப்பா போடலாம்ப்பா. தரேன்னு சொல்லியிருக்காங்களா? இப்போ உங்களுக்கு ரேஷன் கார்டெலாம் இருக்குது, Aadhaar card, ration card,
ஆ, அது எல்லாம் இருக்குது.
Ration card, Aadhaar card எல்லாம் இருக்குது, ஓட்டர் ஐடி, அப்புறமா பேன் கார்டு மொத்தம் இருக்கு.
voter ஐடிலாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆ ஆ சரி சரி.
இன்னும் போல்
என்ன சாப்பாடு என்ன செய்வீங்க நீங்கள் டெய்லி? என்னென்ன சாப்பாடு செய்வீங்க?
டெய்லி ஒரு நாள் போவேன், மீன் குழம்பு மீன் எடுத்து வருவேன் தல்ற குப்பத்தில்.
ஆ ம்
அப்புறமா வந்தேன்னா எங்கள் இப்போ வந்தார் தாத்தா, அந்த தாத்தா எடுத்து வருவார்.
ஆமாம். ம்
எதுனா இந்த பொண்ணு சொல்லுவார், எதுனா செய் நம்ம சாப்பிட்லான்னு சொன்னால் இந்த பொண்ணு நான் வியாபாரத்துக்கு போனால் இந்த பொண்ணு செஞ்சு வச்சுருப்பான், நான் ஒரு நாளைக்கு வந்து சாப்பிட்டு போயிடுவேன்.
ம் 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 வியாபாரத்துக்கு போனால் செய்வாங்களா உங்கள் வீட்டு?
ம், நான் வியாபாரத்துக்கு போய்ட்டு அப்போ செய்வாங்க.
செய்வாங்க. ஆ ஆ ஆ
ஏன்னா நான் இருந்தால் செய்ய மாட்டுது, நான் செய்வேன்னு சொல்லி இந்த பொண்ணு செய்ய மாட்டுது.
ம்
நான் வியாபாரத்துக்கு போயினா செய்வோம்.
<laughs> ஆ ஆ
ம்,
என்ன நீங்கள் அவர் சொந்தக்கார பொண்ணா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா?
சொந்தக்கார பொண்ணு தான்.
சொந்தக்கார பொண்ணு, அத்தை பொண்ணு, லவ் பண்ணி இந்த ஆந்திரக்காரன், ஆந்திரந்து லவ் பண்ணி இங்கே கல்யாணம் பண்ணி இங்கே செட்டில் ஆகிட்டேன்.
சொந்த அத்தை பொண்ணா? ஆ இப்படி ஆந்திரா வந்து எப்படி இங்கே இந்த பொண்ணு பார்த்தீங்க? சொந்தக்கார பொண்ணா?
வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு அதில் வந்துச்சா போட்டா நான் பார்த்தேன்.
ஆ ஆ லைக் பண்ணிட்டியா பார்த்து?
ஆ லைக் இல்லை, நான் பார்த்தேன் பார்.
ஆ ஆ
உங்கள் எங்கள் ஆளுங்க சொன்னாங்க, எங்கள் அப்பா என்ன சொன்னார், நம்ம சொந்த அத்தை பொண்ணு தான் இது அப்படி இப்படி சொன்னாங்க.
ம் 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 ம்
நானும் கண்டிக்காமல் விட்டேன். தெரில பார்க்கலான்னு சொல்லி திருக்கோன்றம் வந்து ஓடி வந்த ஒரு நாள் என் சித்தப்பா இங்கே இருந்தது, ஓடி வந்தேன்.
ம் ம் ஆ இந்த பொண்ணு பார்க்குறதுக்கா?
ஓடி வந்து சித்தப்பா பொண்ணு பார்க்கறது இல்லை, சித்தப்பா கிட்ட வந்தேன்.
ஆ ஆ சரி சரி.
அப்புறமா இந்த பொண்ணு ரோட்டில் அவங்க அம்மா கூட ஓடி வருது.
அடடா. ஆ ஆ ஆ
நான் வீட்டில் இருந்து உட்காந்துருப்பார்.
ஆ.
நான் பார்த்தேன் இந்த பொண்ணு எங்கள் சித்தப்பா சொந்த பொண்ணு சொல்ல அத்தை பொண்ணு தானே, சொந்த பொண்ணு தானே, பேசுறது பயப்படுது இந்த பொண்ணு.
ஆ. ஆ ஆ ஆ ஆ ஆ.
எப்படி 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 மடிக்கி பேசிட்டேன்.
மடக்கி பேசிட்டேன்.
பேசுகிறேன்.
ம்.
சரி ஒரு நாள் ஆந்திரா போயிட்டு முடி வரைக்கும் ஆந்திரா போயிட்டு இந்த பொண்ணு கால் பண்ணிச்சு.
ம். ம் ம்.
நான் பயந்து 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 பேசினது.
<laughs>
சரி எத்தனை பேசி பேசி அப்படியே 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 லவ் ஆயிடுச்சு.
லவ் ஆகி போச்சா?
லவ் ஆயிடுச்சு.
ஆ ஆ. ஏம்மா அவர் சொல்கிறது கரெக்டாம்மா?
கரெக்ட்.
கரெக்டா?
லவ் ஆயிடுச்சு.
ஆ ஆ. கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ ஒரு பையன் ஒருத்தன் இருக்காரு.
எத்தனை பசங்க இருக்காங்க? ம் ம்.
அப்பா ஒன்று இறந்து போயிடுச்சு.
அப்படியா?
ஆ பொண்ணு இறந்து போயிடுச்சு.
ம் ம். சரி சரி சரி. சரிப்பா சரிப்பா. அப்போ ஆந்திராவிலேருந்து அங்கே லவ் பண்ணி இங்கே வந்துட்டீங்க.
ம்.
தமிழ் நல்லா பேசுகிறீங்களே?
தமிழ் பேசுவேன், தெலுங்கு பேசுவேன், ஆனால் ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும்.
ம் ம் ம். ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சம் வருமா? என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
இதோ
நம்ம மன்னர் சாமந்தான் ஊர் சுத்துறது சாமன்.
ஊர் சுற்றுறது தான். இந்த சீப்பு, கண்ணாடி, பொம்மை.
ஆ ஆ
ம்.
ம்
அதான் சார். ஓ பள்ளியோட ஆந்திர குத்துரு
ம் ம்.
நான் இஞ்சி பேஸ்ட் போட்டலாமா?
போடுப்பா.
இது வந்து தான் நல்லா இருக்கும்.
ம். அதாவது உங்கள் ஸ்டைலில் வைக்கிறீங்க. ஆ.
ஆ
இப்போ நாங்களாம் இந்த மாதிரி வைக்க மாட்டோம்.
நீங்கள் வச்சனா பிரியாணிக்கு எல்லோ எத்தனோ கலர் போடுவேன்.
ஆமாம்.
தயிர், மோர், முறுக்கு, அது இது அதெல்லாம் நம்மளால் போட முடியாது.
எலுமிச்சம் எல்லாத்தையும் போடுவோம். ஆ ஆ ஆ.
அவ்வளோ பொருள் நம்ம போட முடியாது.
போட முடியாது. ஆ ஆ.
இருக்கிறது ரெண்டு பொருள் தான்.
பள்ளிச்சு நான் பார்த்தா அது உண்டல பண்ண காடி செஞ்சு மாரி
இது எண்ணெயில் போட்டு பெட்டது நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஆமாம் ஆமாம்.
அப்போ தக்காளி மிக்காளி போட்டு எல்லாம் பேச்சுக்கினா அப்படி பச்சையாக இருக்கும்.
ம் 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 ம்.
குதிப்பல ஓ பவுல் குதிருது.
ம்.
அவன் தான் உங்கள் பையனா?
ஆ
ஆ எங்கள் பையன் நாய் சொன்ன உயிர் இவனுக்கு.
ஆ. நாய்க்குட்டி. ஆ. அப்படியா?
எந்த நாய் இருந்தாலும் சரி எடுத்து வந்து வீட்டில் வச்சிருப்பார்.
ம் ம் <laughs> ம்.
சோரி நான் இருப்பார். அவன் வளர்ப்பானா?
ஆ. நீ வளர்க்க போறியா? சரிம்மா.
வீட்டில் போய் வளர்ப்பான்.
சரிம்மா. நீங்கள் வியாபாரத்துக்கு அவர் கூட போகிறீங்களா?
இல்லை சார், நான் வேறு வியாபாரத்துக்கு போவேன். மணி வியாபாரம் பண்ணுறது.
நீ என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
மணி வியாபாரம் சார்.
மணி வியாபாரமா?
ஆ
இந்த மகளிப்பறத்தில் அந்த பின்னு ஊசி சொல்லுவாங்களே அது அது
ஓ. ஆமாம் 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 ஆமாம். அந்த வியாபாரத்துக்கு போகிறீங்களா?
ஆ மணி விற்பாங்க சார்.
ஏன்னா ஒருத்தருக்கு வந்து கிடைச்சாலும் இன்னொருத்தருக்கு கிடைக்காது. ஒரே வேலைக்கு போனாக்கா.
ஆ ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்குன்னா 200 ரூபா 300 ரூபா.
ம் ம் ம்
அதுக்கு மேலே கிடைக்கிறது இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை போனால் ஒரு 500 ரூபா கிடைக்கும், அவ்வளோ.
ம். கிடைக்கும், அவ்வளோதான். ஆ ஆ.
அதுவும் கிடைச்சா கூட ஒரு 100 ரூபா சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டை வந்துடுவோம்.
ம்
ஆனால் பச்சை மிளகு போட்டுடலாம்.
ம். போடுப்பா.
அடுப்பு வளர்க்கோ
அடுப்பு வேறு நல்லா ஏறிந்துருச்சுன்னா நல்லா செஞ்சிருப்பேன், சீக்கிரமாக இருக்கும்.
ம். அடுப்பு உடஞ்சிட்டு இருக்குது போல இருக்குதே.
உடஞ்சி போயிடுச்சு, அது வாங்கலான்னு பார்க்குறேன்.
தண்ணி போய் போய் உடஞ்சிடுச்சு சார்.
ஆ.
அதை அப்படியே நம்ம கவுரெல்லாம் போட்டு கொளுத்துறோம்ல, அது அப்படியே பிடிச்சிக்கோச்சு கீழே.
ம் ம் ம். ம் ம் ம்.
இந்த நான் உட்காந்து.
எது ஆடு கறிலாம் வாங்க காசு இல்லை இல்லை?
ஒரு அரை கிலோ, இந்த முக்கால் கிலோ, அரை கிலோ. அதே 200 300 சொல்கிறோம்.
ம், ஆமாம்.
ஒரு ஆள் கூட சாப்பிட முடியாது.
ம் ம்
அது கோழிக்கறி இருந்தால் இந்த போயிட்டு வந்து வாங்கி செய்யலாம், நிறைய கூட செய்யலாம்.
ம் ம் சாப்பிட்லாம்.
நாலு பேர் சாப்பிடலாம்.
ம். வியாபாரத்துக்கு வண்டி வச்சுக்கிறீங்களா?
இருக்க வண்டி இந்த ஊரில் நிற்குதா.
எவ்வளோ தூரம் போவீங்க இங்கேருந்து?
இங்கேருந்தா?
செங்கல்பட்டு வரைக்கும் போவீங்களா?
செங்கல்பேட்டில்.
சட்ரஸ் இருக்கும்.
சல்ரஸு, அப்புறமா மோட்டர் சொல்லுவாங்களே.
சட்ராஸ்னாக்கா நம்ம ஈசிஆர் பாண்டிச்சேரி போகிற வழியில.
பாண்டிச்சேரி போகிற ரோடு.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அந்த லைனு, மகளிபுரம். மகளிபுரம் லைனு, அப்புறமா இது செங்கல்பேட் லைனு.
ம் ம்
அப்புறம் வண்டலூர் இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம்.
வண்டலூர் போயிட்டு வரேன் நான். இந்த பக்கம் போய் மன இந்த பக்கம் போயிட்டு வரேன். 300 400 பெட்ரோல் போயிடும்.
ஒரு நாளைக்கா?
சிக்குமுடிக்காக.
சிக்குமுடிக்காக.
சிக்கு எல்லா பேரும் அந்த குண்டால எடுத்து போய் சுத்துறாங்க.
நிறைய பேர் வராங்களாப்பா சிக்குமுடிக்கு?
நிறைய பேர் சிக்குமுடி தான். இப்போ விலை ஏறி போச்சு.
ஆனா விலை கம்மியா இருக்குது சார் இப்போல்லாம்.
அப்படியா?
அடுப்பு இருந்திருக்குன்னா செஞ்சிருக்கலாம்.
ம் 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 ம், போட்டுக்குப்பா.
தக்காளி போட்டுக்கலாம்.
ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக உங்கள் குழம்பு செய்கிறீங்களா?
சீக்கிரமே. அன்னைக்கு ஒரு நாள் நீ வந்தியா?
ஆ ஆ ஆமாம்.
அப்போ மீன் நான் வறுத்தினேன்.
ஆமாம்.
அப்புறமா முட்டை தொக்கு எடுத்தினேன். அப்புறமா இது அந்த கொப்பு அது ஃப்ரை பண்ணிட்டேன்.
ஆ ஆ ஆ ம்.
அது ஃப்ரை பண்ணிட்டேன். முடிபேரி இந்த ரசத்து இருக்குல்ல, அந்த ரசத்துக்கு அந்த சாப்பாடு தொக்கெல்லாம் போட்டு வா வந்து போயிட்டாரு, நம்மளுக்கு கொஞ்சம் கொடுத்துருவான், சாப்பிட்டு இருப்பேன் சொல்லி நீ போயிட்டா.
அப்பா. ஆ, போன பிறகு வருத்தப்பட்டீங்களா? ஆ ஆ.
நாங்கள் தான் சாப்பிடணும்.
சரி சரி சரி. ம். கிடைக்கிறத வச்சு இப்போ என்னப்பா உங்களால் சம்பாதிக்கிறத சேமிச்சு வைக்க முடியுதா?
சம்பாதிச்சு
சேமிக்க வைக்க முடியும் எங்க? பைனஸ்கா தண்டலுக்கு கட்டணும், வாங்கின லோனுக்கு கட்டணும், வீடு பார்க்கலாமா, சாப்பிட்றதுக்கு பார்க்கலாமா,
டிவி பேலன்ஸ் போடலாமா, இதனா
கரண்ட் பில் கட்டணுமா, எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
இந்த பெட்ரோல் போடலாமா, 200 300 பெட்ரோல் போடலாமா?
ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு 200 ரூபாய் போகுது.
200 ரூபா போயிடுது.
சாப்பாடு ஆகுறதுக்கு 500 ரூபாய் போகுது ஒரு நாளைக்கு. அது மாதிரி கஷ்டப்பட்டு.
இதே 100 ரூபாய் வாங்கிட்டோங்க கறி. அப்புறமா இந்த அரிசி மிர்ச்சி அரை கிலோ அரிசி எல்லாம் வாங்கினேன், அது ஒரு 150 ரூபாய், 250 ரூபாய்.
ம் ம். ஒரு நாளைக்கு சாப்பாடு செய்யணும் 250 ரூபா ஆயிடுது.
250 ரூபா.
வியாபாரத்துக்கு போகிற நீ கடையில் சாப்பிட்டீங்களா?
நானா கடையில் சாப்பிட்டுருக்கேன், தோசை இட்லி.
நீங்கள் அங்கே சாப்பிட்றீங்க மகாபலிபுரத்தில்?
அவங்க பின்னு சுத்துறதுக்கு போயிடுவாங்க.
போயிடுவாங்க. ஆ.
பசுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம், போட்டு.
மஞ்சத்தூள் போல பசங்க.
மஞ்சள் தூள் அது.
மஞ்சத்தூள்.
ஆஹா.
ஏரிம்மா, வீட்டுக்காரெல்லாம் உதவி பண்ணுறாரா? ஆ, உதவி பண்ணுறாருல்ல? ஆ. ஏன்னா சரக்கு இருக்கு சாப்பிடுவாரா?
சாப்பிடுவேன்.
ஆ.
காசு இல்லையே நம்மகிட்ட இப்போ.
ஆ ஆ.
சாப்பிட்டு.
சாப்பிடுவாரா?
இப்போ பணம் இல்லைன்னு சொல்லி தான் கம்முன்னு உட்காந்துருக்காரு.
ஆ, சாப்பிட்டு எப்படி சைலண்டாக இருப்பாரா, சண்டை கண்டை போடுவாரா?
வீட்டு நாஸ்தி பண்றாரு.
அப்படியா?
ஆ.
ஆ, என்ன தலைவரா?
இல்லை, அது சும்மா சொல்லுது.
ஆ ஆ
ஏன்னா டெய்லி சாப்பிட்டு சொல்லி சும்மா சொல்லுது.
ஆ ஆ.
ஒரு பாட்டில் குடிச்சா கூட பரவாயில்ல, தினமும் ஒரு நாளைக்கு 2 பாட்டில் வாங்கி வந்ததா அதுக்கு பத்தும்.
ம் ம் ம்.
இல்லை, மீட் மீட் மீட்.
ஆ. இப்போ வேலைக்கு போகிற அந்த டயர்டு டென்ஷனில் கொஞ்சம் அது சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல?
ஆ, ஒரு நாளைக்கு கிடைக்கிறது 500 ரூபாய் எடுத்து வர்றாரு.
ஆ ஆ.
அந்த 500 ரூபாயில 300 ரூபாய் போட்டுருவாரு.
நான் உப்பு போட்டுக்கலாமா?
ம் ம் ம். போடுங்க போடுங்க போடுங்க.
200 ரூபாய் எனக்கு தருவார். 200 ரூபாய் அந்த பைனஸ்காருக்கு கட்டுறதா சாப்பிட்றதா?
ம் ம் ம். தலைவர் கொஞ்சம் கம்மி பண்ணி தலைவரா.
என்னது?
சரக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்க. ஆ.
என்ன சார்,
ஒரு நாள் காசு கிடைக்குது, ஒரு நாள் காசு கிடைக்க மாட்டேது, ஆத்திரமா ஏறுது, என்ன பண்ணுறது?
ம் ம் ம்.
அதுக்கு போய் 100க்கு ஒரு நாள் போய் குவார்டர் அடிச்சான்.
ம். 100க்கு ஒரு நாள் குவார்டர் அடிக்கிற அவரை போய் டெய்லி 2 குவார்டர் குடிக்கிறான்றியம்மா.
100 அது அப்படின்னு சொல்லு.
ஒரு நாளைக்கு 2 கொடுக்குறாரு சார்.
ஒரு
இப்போ
ஆ, ஐயோ.
நாள்
ஒன்று குடிச்சிருவாரு, சாயங்காலமா போய் ஒன்று வாங்கி
ஆ ஆ.
அது அது அவ்வளோதான், விட்டுடுவேன்.
வருவார்.
அவ்வளோதான்.
10 நாள் 20 நாள் கழிச்சு முடி பேர்
ஆ, 20 நாள்
திருப்பி
அப்படி.
10 நாள்
அது பரவாயில்லம்மா. சில பேர் டெய்லி குடிச்சிட்டு. ஆ ஆ.
டெய்லி குடி. இப்போ என்ன குடிச்சிக்கிற சொல்ல, குடிக்கல.
நைல அன்றைக்கி வந்து அன்றைக்கும் குடிக்கல, அதை இன்றைக்கும் குடிக்கல.
முன்ன இன்னும் நாளைக்கு நான் குடிக்கல.
குடிக்கல. ஆ.
எனக்கு ஆசை வந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு, இப்போ ஒன்று சாப்பிட்றியா, ராத்திரி ஒன்று சாப்பிட்றியா, அவ்வளோதான், விட்டுடுவேன்.
அது சரி சரி சரி. ஆ. அவ்வளோதான்.
10 நாள் கழிச்சு சாப்பிட்டுடுவேன்.
ம்.
அந்த சாப்பிட்றது காசு சாப்பிட்டா என்ன வயிற்றுக்கு?
திருப்பி. ம். அது வந்து அது பழகி போச்சு, என்ன பண்ணுறது? ஆ ஆ
உடம்புல ஊறி போச்சு, விடவும் முடியல போகவும் முடியல.
ஆ ஆ.
கறி போட்டுக்கலாம்.
ம், போடலாம்ப்பா. எங்கள் வீட்டில் கறி குழம்பு வைக்கணும்னாக்கா அதை வாங்கி அதை வாங்கி, இஞ்சி வாங்கியா, பூண்டு வாங்கியா, கொத்தமல்லி வாங்கியா, கருவேப்பிலை வாங்கியா, பட்டை மசாலா வாங்கியா.
இந்தா அதெல்லாம் இதுதான் கோழிக்கறி
ஆனால் கொத்தமல்லி மட்டும் போட மாட்டேன்
ஆ.
கால்.
சார்.
இப்போல்லாம் கால் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது.
நல்லதில்ல.
இப்போல்லாம் அந்த சாப்பிட மாட்றாங்க.
ஆ ஆ ஆ. காலை அதுக்கு முன்னே காலை தூக்கி போட்டுருவாங்க. இப்போ காசு வாங்குறாங்களா?
இப்போ காலு கூட தர மாட்றாங்க.
எல்லாம் ஹிந்திக்காரங்க பண்ணுற வேலை.
50 ரூபாய் நான் ரவுண்டு கால் கூட.
50 ரூபா.
ஆ,
அதுக்கு முன்னே தூக்கி போட்டுருவாங்க காலெல்லாம். அதனால் ஆ.
இல்லை நம்ம இதுக்கு போகுது,
ஹோட்டல்
ஹோட்டலுக்கா?
ஹோட்டலில் போகுது.
சேர்வையில் போகுது,
இந்த சேர்வாக்கு சேர்வாக்கு.
சேர்வை
ஆ
சேர்வை.
பண்ணுறதுக்கு
ஆ ஆ. அப்பா. குழம்பு வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சுட்டீங்களா?
இந்த போன் ஒன்று பார்,
ம்.
சிம்பிளாக பண்ணதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கும்ல. அது அது மசாலா எல்லாத்தையும் கண்டதை ஆட் பண்ணால் ஒரு சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டா திகட்டிடுது மசாலா வாசனை.
இந்த அந்த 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 இஞ்சி பேஸ்ட் பட்டையெல்லாம் வருமே, அது பிரியாணியில் போடுவாங்க, அதில்
ம் ம்.
அதெல்லாம் போட மாட்டேன் சார்,
போடுவாங்களே பட்டையெல்லாம், அதெல்லாம் குழம்புல போட்டால் நம்ம சாப்பிட முடியாது, சாப்பிடல.
அதெல்லாம் போட மாட்டீங்க, அதெல்லாம் போட மாட்டீங்க. சாப்பிட முடியாது.
கசப்பாக இருக்கும்.
ம் ம்.
பானி பரு.
அந்த மாதிரி பிரியாணி நீங்கள் செய்கிற பிரியாணி வித்தியாசமாக இருக்கும்ல?
பாரு பாரு, அசல் பண்ண பாரு.
உங்கள் பிரியாணி வித்தியாசமாக இருக்கும்ல?
அது பிரியாணி இல்லை சார், அது புலவுன்னு
அது
புலாவ்
சொல்லுவாங்க சார்.
அது புலவுன்னு சொல்லுவாங்க.
புலாவ். ஆ ஆ ஆ.
நீங்கள் ஒரு நாள் ஒரு ஆள் பாட்டி ஒரு பொண்ணு செஞ்சல,
அது
ஆமாம் ஆமாம் ஆமாம். பிரியாணி.
நான் பார்த்தேன், அந்த வீடு கூட பார்த்தேன்.
ஆ, பார்த்தீங்களா? ஆமாம், அதான் அதானே அது புலாவ்.
எல்லா கலர் பண்ணுவோம் சார். அதுல எறா புலாவு,
ஆ ஆ ஆ ஆ.
எறா கறி புலாவ்
ம்
எல்லாம் போடலாம்.
ம் ம் ம்.
பரவாயில்லப்பா, ஒய்ஃபுக்கு வந்து பொறுப்பாக சமைச்சி கொடுக்குற ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம் வெங்கடேஷ்.
தண்ணி போடுற கொஞ்சம்.
ம் ம் ம்.
பானி கடுத்தாக்லோ.
அதான்.
போதும்.
அப்படியே நல்லா மூணு பேர் தானா? மூணு பேர் தான் சாப்பாடு அது?
மூணு பேர் தான். வேணும்னா உங்களுக்கு கூட சேர்த்து தரேன்.
அப்படியா? மொத்தம் நாலு பேருக்கு.
நாலு பேருக்கு. ஏன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல கறி.
ஆ ஆ ஆ ஆ.
கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ம் ம். நல்லா அடுப்பு நல்லா எரிய வை.
சிக்கன்
மசாலா.
சிக்கன் மசாலா. ஆச்சி சிக்கன் மசாலா.
ஆச்சி சிக்கன் மசாலா, கோழி மசாலா. ரெண்டு போடணும்.
ரெண்டு போடணுமா?
ஆ, இல்லை, இது இல்லை. இன்னொன்று இதோ.
ஆனால் காரம் மட்டும் அதிகமாக சாப்பிட்றீங்களா நீங்கள்?
ஆ, காரம் சாப்பிட சூப்பர்.
எப்படிம்மா அந்த
காரம் இருந்தா தான் சார் இது இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்குல்ல? எப்படிம்மா இந்த வீட்டில் குழந்தை வச்சுட்டு எப்படி இருக்கீங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்கியா?
ரொம்ப கஷ்டம் தான் சார். ஒரு வீடு கட்டி கொடுத்தாலும் பரவாயில்ல, எதுவுமே கட்டி கொடுக்க மாட்றாங்க. நம்மனால தான் முடியல.
கிஜி தரி.
இப்போ வியாபாரத்துக்கு நீங்கள் போகிறீங்க, உங்களெல்லாம் இப்போ கொஞ்சம் நல்லா ரெஸ்பெக்டாக பண்ணுறாங்களா? மக்கள் பார்க்குறாங்களா?
மக்கள் பாக்குறது இல்ல, விற்கிறது வாங்குறது இல்ல சார்.
அப்போ எப்படி யார் தான் வாங்குறது?
ஒருத்தர் ஒருத்தர் வாங்குறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் போடாம வாங்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமா அது காட்டி காட்டி ரொம்ப நேரமா கெஞ்சிக்கின்னு இருந்தா தான் வாங்குறாங்க.
வாங்குறாங்க. ஆ ஆ.
இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லிட்டு போலீஸ் கூப்பிட்டா, அது கூப்பிட்டா, இது கூப்பிட்டு.
அப்படியா?
அது மாதிரி சொல்றாங்க.
ஆ ஆ ஆ.
ஒருத்தர் ஒருத்தர் வாங்கணும்னு சொல்லி நின்னுட்டாங்களா, அது சொன்ன உடனே வாங்கிடுவாங்க.
வாங்கிடுவாங்க. ஆ.
இல்லைன்னா போன்னு சொன்னா போயிடணும்.
போயிடணும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ரொம்ப வற்புறுத்தினாக்கா போலீஸ் கூப்பிட்றாங்க, மிரட்டுவாங்களா?
எங்களுக்கு தொல்லை பண்ணாதீங்க.
பண்ணாதீங்கண்ணா. ஆனால் நீங்கள் வியாபாரம் வாங்குறது ஹிந்திக்காரங்க, அந்த வெள்ளைக்காரங்க தான் இல்லை?
ஹிந்திக்கார் சூப்பரா வாங்குவார் சார்.
வாங்குவாங்க. ஃபாரின்கார் தான், ஃபாரினர்ஸு.
பஸ்ல வருவாங்க ஹிந்திக்காரங்க.
ம் ம்.
அவங்க ஹிந்திக்கார் சூப்பரா வாங்குவாங்க.
அவங்க தான் வாங்குவாங்க.
சொன்ன உடனே வாங்கிடுவாங்க.
ம் ம்.
வாங்கினாக்கா அந்த ஒரு பஸ்ல வர்றவங்க ஜனம் எல்லாம் வாங்குவாங்க.
வாங்குவாங்க. ஒருத்தர் வாங்கினாக்கா.
ஒருத்தர் வாங்கினாக்கா எல்லா பேரும் வாங்குவாரு.
ம்.
எஸ் பஸ்துனி. நம்ம தமிழ்கார் மனுஷரெல்லாம் வாங்க மாட்றாங்க சார்.
வாங்க மாட்றாங்களா? அப்படியே வாங்குறதா கடையில் போய் வாங்கிடுறாங்கல்ல?
அவங்க விலை சொல்ற விலையில வாங்கிடுறாங்க.
வாங்கிடுறாங்க.
நம்ம கம்மியா கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்றாங்க.
இப்போ பொம்மைக்கார் கூட தான் சார். வெளியில கடையில வித்தாக்கா கொடுத்துருக்காரு, அவங்க கிட்ட விலை ஜாஸ்தி எவ்வளவு சொன்னாலும் வாங்கிக்கிறாங்க.
ம் ம்.
நம்ம குறிக்கார் மட்டும் வித்தாக்கா அதுல கம்மியா கேக்குறாங்க.
கம்மியாக கேட்குறாங்க.
கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க. நம்ம சொல்றதே 150 ரூபாய் தான். அதுல ஒரு 20 ரூபாய் போட்டு தர மாட்டாங்க. நம்ம கஷ்டப்பட்டு எவ்வளவு தூரம் போய் வாங்கி வரோம், மெட்ராஸ் போயிட்டு.
ஆமா ஆமா.
குழந்தை குட்டி எடுத்துக்கின்னு அப்புறமா கூப்பிட்டுக்கின்னு ஒரு பெட்ரோல் செலவு. அது இங்கேருந்து செங்கல்பட்டு வண்டி விடணும், அது 100 ரூபாய் பெட்ரோல் போகுது. அங்கேருந்து போய் விட்டுட்டு மெட்ராஸ் போயிட்டு அது சாப்பிட்றதுக்கே ஒரு நாளைக்கு 500 ரூபாய் போகுது. மெட்ராஸ் போகிறதுக்கே இந்த வயலை சாப்பிட்டுக்கிட்டு போகிறதுக்கே ஒரு 1000 ரூபாய் இருக்கணும். அங்கேருந்து ஒரு 5000 ரூபாய் சரக்கு வாங்கி வரோம்.
வாங்கி வரணும்.
அது வாங்கி வந்து அதுல நஷ்டமும் தெரியாது. அது வித்துற காசு அப்புறம் மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணிடணும்.
அதில் லாபம் வந்துச்சா நஷ்டம் வந்துச்சாலாம் பார்க்க மாட்டீங்க. என்ன வருதோ அது அப்படியே இது சாப்பாட்டுக்கு பாட்டுக்கு அப்படி திருப்பி மணி வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கிங்கல்ல.
யூஸ் பண்ணிடும்.
அது எடுத்து வைக்க முடியாது. எடுத்து வச்சு சேமிச்சு வீடு கட்டுற அளவுக்கு வருமானம் இல்லை. என்ன வெங்கடேஷ், குழம்பு ஓரளவுக்கு கொச்சி கொதிக்குதா?
ஓ பழிச்சாலோ
அடுப்பு கொஞ்சம் தக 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 எரிஞ்சிருந்தா அந்த
எரிஞ்சு நாரம் கொதனம் கொச்சிட்டு இருக்குல்ல குழம்பு.
அந்த எண்ணெய் எல்லாம் மேலே வரணும்.
வரணும். மழை நைட்டு மழை பெஞ்சதா?
நைட்டு செம்ம மழை ஞாயிற்றுக்கிழமைக்கு.
ம் ம் ம்.
அப்புறமா இந்த தண்ணி இந்த பக்கம் தான் அடிக்குது.
ம் ம்.
ஒரே ஓட்டம் இந்த பக்கம் போகுது தண்ணி.
இந்த பக்கம் போகுது.
தண்ணி கூட ஊத்து இருக்குல்ல, நீ வீடு மேல, வீட்டுல ஊத்து அப்படியே ஏறுது.
அந்த மாதிரி ஊற்றி ஏறினா எப்படி படுப்பீங்க நீங்கள்?
சார், அந்த எலி தொல்லை தாங்க முடியல சார்.
அந்த எலி எல்லாம் இந்த கொந்த கொந்தல போய் உள்ள வருது எலி.
போட்டுறாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் மூட மூட சரி போகுது எங்களுக்கு ஒரு நாள்.
மண்ணு வாரி வரணும், அதே அந்த எலி பொங்கத்துல போடணும்.
சார், நாங்க சிம்டி போட்டாலும் அந்த எலி தானே சும்மா தானே ஓடிச்சிட்டு போவோம். அதனால அது சிம்டி போடாம மண்ணு தான் இருக்கும்.
அது தள்ளி இது எறும்பு. ஆமாம் ஆமாம், எலி தான் தள்ளி வச்சுக்குது மண்ணெல்லாம்.
ராத்திரி ரெண்டு எலி வந்துச்சு. அப்படியே கடபட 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 நீ எப்படின்னு கத்தினே போ, பாம்பு ஓட்டு என்ன ஓட்டு கத்தினு போ. தூக்க முடியல எனக்கு தூக்கம். ராத்திரி திருநைக்கு போயிட்டு வந்தேன். ராத்திரி ஒரு 12 மணிக்கு வந்துட்டேன். தூங்கலாமா இந்த எலிக்கு தடுத்துலாமா பாக்குறேன், நீ எப்படின்னு கத்தினே போ.
ம் ம் அவ்வளோதான், நீ என்ன பண்ணிக்க.
காலையில நின்று நான் பாத்துக்கிறேன். காலையில என்ன பண்ண என்ன பண்ணலையா?
அது ஓடிடும் ஓடிடும்.
ஓடில அவன் வீட்டுல அவன் போய் தூங்குது.
உள்ள வலை இருக்கா?
உள்ள இல்ல, இந்த உள்ள கொந்த கொந்த இருக்குது. இப்போ காட்டுறவா.
ஆ ஆ ஆ.
அல்ல அந்த பக்கம் ஓட்டை இருக்கு.
ஓட்டை
அந்த பக்கம் ரெண்டு ஓட்டை, அந்த பக்கம் ரெண்டு ஓட்டை. எதிர மருந்து பட்டி சாவடிச்சலாம்னு பார்த்தா ஒரே வாசனை ஆயிடும்.
வாசனை ஆயிடும். ஆமாம்.
அது இது அடிக்க முடியல.
உள்ள போய் தான் செத்துரும், வெளியே வந்து கூட சாவாது.
சாகாது. ஆமாம்.
வலிமேன்.
அடுப்பு வந்து விறகு தண்ணீர் நனைஞ்சிருக்குல்ல மழையில.
அது இதுதான்.
இல்லைன்னா கொஞ்ச நேரத்துக்கு
நான் இருந்திருப்பேனா இந்த கோணி மீனால மூடி இருப்பேன்.
ம் ம்.
அந்த அந்த அடுத்த இந்த கட்டங்க அந்த தண்ணி போய் ஊறி போய் எரிய மாட்டுது.
ம். நீங்கள் வந்து அந்த முடி வச்சுக்கிறீங்க நீங்கள், உங்களுக்கு முடி வந்து உங்களுக்கு சாமிக்கு அது.
சாமி.
சாமிக்கு தான் சார்.
இந்த முடி சில பேர் கட் பண்ணிடும். ஏன்னா அவங்களுக்கு அங்கே 6 தலை 5 தலை அவங்க அப்பா வெட்டி வெட்டி அளவிட்டாங்க. நம்மளை வெட்டினானா எங்கள் ஜாதியில் என்ன சொல்லுவோம் தெரியுமா? நீ தானே இப்போ தானே போய் சாமி கும்பிட்டு வந்த, ஏன் வெட்டினு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
அதுதான் ஒரு நாள் வெட்டினேண்ணா. இப்போ வெட்டினேன் பாரு, எல்லா பேர் தான்
எல்லாம் சாமி கும்பிட போனாங்க. அப்போல இருந்து வெட்டல சார்.
வெட்டல. கையில் என்ன டாட்டு காமி பார்க்கலாம்.
டாட்டு இல்லை, திருநாளைக்கு போனேன். ஒரு ஆளுக்கு போட்டேண்ணா, நல்லா இருந்துச்சு. நான் கூட அப்படியே போட்டேன்.
சூப்பராக இருக்கு.
அந்த மருதாணி.
மருதாணி இல்லையா?
ஆ, டாட்டு கிடையாது. இதோ டாட்டு இதோ இருக்கு பாரு.
சார் அது மருதாணி.
இதோ என் பேர் வவாலு.
வவ்வால்.
ஆ, அது வவால்னு சொல்லி போட்டேன்.
வவ்வாலா உன் பேர்?
ஆ, என் பேர் வவாலு. ஆனால் சார் நீங்கள் கூப்பிட்டோன்னா வெங்கடேஷ்.
வெங்கடேஷ். ஆ ஆ.
எங்கள் ஆளுங்க கூப்பிட்டோன்னா வவாலு.
வவ்வால். அதான் வெங்கடேசனா யாரும் தெரிய மாட்டேங்குதா?
ஆ, உங்களுக்கு சொல்லி பாரு வவல் யாரு.
அந்த வீடியோ வெளியே வந்துச்சுன்னு கூட பேர் சொன்ன போதும், வவ்வால்னு சொன்ன போதும் பார்த்தான்னு.
ஏன் வவ்வால் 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 கறி சாப்பிடுவியாண்ணா?
வவால் எங்க கடிச்சாதே.
அவங்க சின்ன குழந்தைல இருந்து அந்த பேர் ஏன்னா உடம்புல சத்து இல்ல இல்ல சார், அது வவல்னு விட்டு.
அந்த பேர் வச்சிருச்சா? அந்த மாதிரி. ஆ ஆ.
என் அப்பா வச்ச பேர் அது.
அதா?
அது சின்ன குழந்தை. இப்போ எங்க பையன் வர்றான் பாரு, அந்த பையன் அந்த சைஸ்ல இருந்து வச்சது பேரு. ஊர் மக்கள் எல்லாம் அது குழந்தை குட்டி கூட இவ்வளோ குழந்தை கூட வவால் தான்.
இந்த ஊர் மக்கள் என்ன சொல்றேன் தெரியுமா? அப்ப பேர் வவல் இருந்தாங்க, குழந்தை அவங்க திருஞ்சல் அது பேர்.
திருஞ்சல். இந்த சின்னது வருமே.
ஆமா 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 ஆமா.
அவன் பேர் சொல்லி வச்சுட்டாங்க.
வச்சுட்டாங்க.
இந்த ஊர் ஆளுங்க. உன் பேர் வவால் தானே, பெரிய வவால் தானே, உன் பேர் திருஞ்சல் இவானுக்கு.
நான் சில பேர் கேட்டேன் அன்னைக்கு, வெங்கடேசன் அங்கே ஒருத்தர் பார்த்தோம்பா, எங்க எங்க இருக்கா அப்படின்னு கேட்டா, வெங்கடேசா யாரு யாரு அப்படின்னு. வவ்வாலுன்னா டக்குன்னு சொல்லிடுவாங்களா?
டக்குன்னு சொல்லிடு, வவால்னு சொல்ல.
ஏன்னா இந்த ஊர் மக்கள் எல்லாம் வவல் தான் கூப்பிடுவாங்க. ஆனா வெங்கடேசன் தெரியாது அவங்களுக்கு பேரு.
தெரியாது.
நிறைய பேர் இருக்கு சார் உங்களுக்கு.
அப்படியா?
அவங்க அம்மா வச்சது.
இப்போ போட வேண்டியது மசாலா எல்லாம் போட்டாச்சா?
போட்டாச்சு.
இப்போ கொதிக்க வச்சு இறக்க வேண்டியதுதான்.
கொதிக்க வச்சு இறக்கணும். இதெல்லாம் நுரையெல்லாம் போயின்னு தான் நல்லா வெந்துடும். நல்லா வெந்துடணும், அப்பதான் டேஸ்டா இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கோழி கறிக்குன்னா சைடிஷ் என்ன உண்டா, எதுவும் இல்லையா?
சைடிஸ் என்ன இருக்குது? இந்த மாதிரி சாப்பிட சாப்பிட்டு தான் தூங்க போறோம், அவ்வளோ.
சாப்பிட்டு தூங்க போறீங்க, அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சா கொஞ்சம் வந்துடும்ல. ஓகே, என்ன வெங்கடேஷ் வந்துருச்சா?
ஆ, ஆகி போச்சுடா, வெந்துச்சு.
ஆ, தர பார்க்கலாம்.
நல்லா இறங்க போறோம். இதோ.
ஆ, அப்போதான்ப்பா நல்லா கொதிக்குது. நல்லா வாசனை கம கம கமன்னு வருதுப்பா.
இப்போ இறக்கிடலாம் சார்.
இறக்கலாமா?
Okay okay. நான் உப்புலாம் இருக்குமா? உப்பு காரம்லாம் இருக்குமா?
அதை பார்க்கல, அது இறங்கிதான் பார்க்கணும்.
இறங்கி தான் பார்க்கணுமா?
பார்த்தேன்.
ஆ ஆ.
இல்ல இல்ல, உப்பு தான் இல்ல.
உப்பு இல்லையா? சரி, உப்பு போட்டுங்க. சரிம்மா, பார்த்து வீட்டை பாதுகாப்பாக இருங்க. ரொம்ப மோசமாக இருக்குது. ஆ, நல்லா மோசமாக இருக்குது வீட்டில். மழை காலம் வந்தாக்கா இங்கே படுக்காதீங்க, ஆனால் வெளியே எங்கன்னா இப்போ படுத்துங்க. ஒரு நல்ல வீடு கட்டிக்கிற வரைக்கும். ஆ, வேறு டேஸ்ட்டு பார்த்துடலாமா?
ஆ சார், எடுத்து.
ஆ, கொஞ்சம் வந்து கையில் மட்டும்.
சரி, சுட்டுற போதும்.
ஆ.
கொஞ்சம் மசாலா போட்டாலும் கூட கொய்கா டேஸ்ட் தான் இருக்கும்.
ஓகே, சூப்பராக இருக்குப்பா. நல்லா உப்பு இப்போ போட உப்பு நல்லா உரைக்குது. Okay, super. Venkatesan, Rekha பாவம் வந்து வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. கூடிய விரைவில் வந்து அவங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறவங்களாம் வந்து வேண்டிக்கங்க. ஓகேவா ரேகா, வெங்கடேஷ்? நன்றி, நன்றி, நன்றி.